அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது நோன்பை நாமெல்லாம் நோற்றிருக்கின்றோம். நோன்பு என்று சொன்னாலேயே குறிப்பிட்ட நேரத்திற்கு சாப்பிடாமல், பருகாமல், உறவு கொள்ளாமல் ஐம்புலன்களையும் அடக்கி இருப்பதற்கு பெயர்தான் நோன்பு என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஸஹர் நேரத்தில் சாப்பிடுவது பரக்கத்தான ஒரு காரியம் என்பதை சென்ற தொடரிலே நாம் பார்த்தோம். ஸஹர் நேரம் என்பது நள்ளிரவு முதல் ஃபஜ்ர் உதயமாகின்ற வரையிலும் அது நீடிக்கும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்ப மார்ச் மாசத்துல நாம இருக்கிறோம். நள்ளிரவு என்பது பதினொன்னு ஐம்பத்தாறு மணிக்கு வருகிறது. இரவு பதினொன்னு ஐம்பத்தாறுல இருந்து அந்த நள்ளிரவு ஆரம்பமாகிறது. சஹரை நாம் பிற்படுத்த வேண்டும், நோன்பு துறப்பதை முற்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஒரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். சஹலிபுன் சஅதின் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யஸாலு நாசு பி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. நோன்பு துறப்பதை எவர்கள் தீவிரப்படுத்துகிறார்களோ, அவசரப்படுத்துகிறார்களோ அவர்கள் நன்மையின் மீது இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்ப நம்ம ஆறு முப்பத்தி ஒண்ணுக்கு நோன்பை நாம் துறக்கின்றோம். மாலை ஆறு முப்பத்தி ஒன்றுக்கு நோன்பை நாம் துறக்கின்றோம். ஆறு முப்பத்தி ஒன்னு ஆன பின்னால் உடனடியாக நாம் நோன்பை துறக்க வேண்டும். ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தாமதமா நோன்பு துறப்போமே அப்படின்னு நம்ம இருப்பது கூடாது. இஃப்தாருடைய நேரம் வந்த உடனேயே என்ன இருக்கிறதோ, தண்ணீரா, பாலா, ஷர்பத்தா, பேரித்தம்பழமா, ஏதாவது ஒன்றை நாம் சாப்பிட்டு அருந்தி நோன்பை துறந்து விட வேண்டும். நோன்பு துறக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை என்பதற்காக நாம் இஃப்தாரை பிற்படுத்துவது நன்மையான காரியம் அல்ல.
அஜ்ஜலுல் இஃப்தார ஃபித்ர, நோன்பு துறப்பதை முற்படுத்தும் காலமெல்லாம் அவர்கள் நன்மையின் மீது இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனா சகர் சாப்பாடை நாம் பிற்படுத்த வேண்டும். ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்வதற்கு முன்னால் வரையிலும் நாம் பிற்படுத்த வேண்டும். சில பேர் என்ன செய்யறாங்க, ராத்திரி பன்னெண்டு மணிக்கே சாப்பிட்டுறாங்க. கூடும், ஆனால் நன்மையான காரியம் அல்ல. அபு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூல்ல ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த அபு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட ஒரு செய்தியை சொல்றாங்க. ஃபீனா ரஜுலானி மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய ரெண்டு தோழர்கள் எங்களிடத்திலே இருக்கிறார்கள். அஹதுஹுமா, அந்த இருவரில் ஒருவர் யுஅஜ்ஜிலுல் இஃப்தார வ யுஅখিரு சுஹூர, அதாவது நோன்பு துறப்பதை முற்படுத்துகிறார், ஸஹர் உணவை பிற்படுத்துகிறார் என்று சொன்னார்கள். வல் ஆஹரு, மற்றவர் யுஅখিருல் இஃப்தார வ யுஅஜ்ஜிலு சுஹூர, நோன்பு துறப்பதை பிற்படுத்துகிறார். ஆறு முப்பத்தி ஒண்ணுக்கு நோன்பு துறக்கணும்னா ஆறு முப்பத்தஞ்சுக்கு தான் நோன்பை துறக்கிறார். அதே நேரத்தில் அஜ்ஜிலு சுஹூர, ஃபஜ்ர் பாங்கு சொல்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன்னால் வரையிலும் சகரை பிற்படுத்தலாம். ஆனா இவர் என்ன செய்யறாரு, பன்னெண்டு மணிக்கே சாப்பிட்டுருந்தார், சகரை முற்படுத்துகிறார். இப்படி ரெண்டு வகையான மனிதர்கள் சஹாபாக்கள் எங்களிலே இருக்கிறார்கள் என்று அபு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்லுகிறார். உடனே காலத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஐயுஹும் அல்லதி யுஅஜ்ஜிலுல் இஃப்தார வ யுஅখিரு சுஹூர, நோன்பு துறப்பதை முற்படுத்தக்கூடியவர், சகரை பிற்படுத்தக்கூடியவர், இந்த இருவரில் யார் என்று கேட்டார்கள். இந்த ரெண்டு பேர்ல யாரு நோன்பு துறப்பதை முற்படுத்துறாரு, நேரம் வந்தவுடனே நோன்பு திறந்துருந்தாரு, ஃபஜ்ர் பாங்கு சொல்ற வரையிலும் அதுக்கு முன்னால் வரையிலும் சகரை பிற்படுத்துறாரு, இவர் யார் என்று கேட்கின்ற பொழுது அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் என்று அபு அத்தியார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள். அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள்தான் இஃப்தாரை முற்படுத்துவார்கள், நோன்பு துறப்பதை, சகரை பிற்படுத்துவார்கள் என்று சொன்னவுடன் காலத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஹாக்கதா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்னஉ, இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்வார்கள். நோன்பு துறக்கிற நேரம் வந்த உடனே அல்லாஹ்வுக்காண்டி தானே நோன்பு வச்சிருக்கிறோம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் தாகித்தால் என்ன, பசியோடு இருந்தால் என்ன என்று நாம் இருப்பது கூடாது. இஃப்தாருடைய நேரம் வந்த உடனேயே நோன்பை துறக்க வேண்டும். சகரை நாம் பிற்படுத்த வேண்டும். இப்ப பன்னெண்டு மணிக்கு நள்ளிரவு வருதா, எழுந்து அமைதியாக நம்மால் முடிந்த அளவுக்கு ரெண்டு ரக்காத்துகளோ நான்கு ரக்காத்துகளோ எட்டு ரக்காத்துகளோ இரவு நேர தொழுகையை நாம் தொழுக வேண்டும். தஹஜ்ஜுத்தை நாம் தொழுக வேண்டும். தொழுது முடிச்ச உடனே உடனேயே சாப்பிடக்கூடாது. குர்ஆனை எடுத்து நாம் ஓத வேண்டும். பாவ மன்னிப்புகள் தேட வேண்டும். அடுத்து நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய தேவைகள், நம்முடைய ஹாஜத்துகள் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். கிட்டத்தட்ட நாலரை மணி ஆயிரும். அஞ்சு மணி வரைக்கும் நம்ம சகர் சாப்பிடலாம். இந்த மாசத்துல, மார்ச் மாசத்துல ஐந்து மணி வரையிலும் சகரை நாம் சாப்பிடலாம். அப்ப நாலே முக்காலுக்கு நாம சாப்பாட்டிற்கு முன்னால் அமர்ந்து ஒரு கால் மணி நேரத்தில் அந்த சாப்பாட்டை நாம் சாப்பிட வேண்டும். சகரை பிற்படுத்தணும் அப்படின்னா ஃபஜ்ர் வரைக்கும் பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது. பாங்கு சொன்ன பின்னாலேயும் சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது. சகரை எழுந்த உடனேயே நாம் சாப்பிட்டு விடாமல் தொழுத பின்னால், குரானை ஓதிய பின்னால், பாவ மன்னிப்புகள் தேடிய பின்னால், பிரார்த்தனைகள் செய்த பின்னால் ஒரு இருபது நிமிடம் சாப்பாட்டிற்காக ஒதுக்கி அந்த சகர் நேரம் முடிகிற வரைக்கும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா சகரை பிற்படுத்தி சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் நன்மையின் மீது இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். சகர் நேரம் இருக்குத ஒரு அற்புதமான நேரம். பெரும்பாலானவர்களுக்கு ரமலான்ல மட்டும்தான் அது கிடைக்கும். தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய ஒரு பாக்கியம். எழுந்து அந்த ஆள பைக் எடுத்துக்கிட்டு எங்கடா சகர் சாப்பாடு போடுவாங்க, அங்க போலாமா இங்க போலாமா, அந்த பொன்னான நேரம் சாப்பாட்டை தேடி அலைய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏழைகளுக்காக கொடுக்கப்படுகின்ற அந்த உணவிலே பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் செல்வந்தர்கள் தான் அமர்ந்திருக்கிறார்கள். அப்ப அந்த பொன்னான நேரங்கள்ல தொழுகை வீணாகி விட்டது, குர்ஆன் ஓதுவது இல்லாமல் ஆகிவிட்டது, பாவமன்னிப்புகள் தேடுவது இல்லாமல் ஆகிவிட்டது, பிரார்த்தனைகள் செய்வது இல்லாமல் ஆகிவிட்டது. எவ்வளவு பெரிய கை சேதம்.
நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கூறும் பொழுது வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சகர நேரத்தில் தான் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். நிசப்தமான நேரம், இறைவனுடைய தனி கவனம் இந்த உலகத்தை நோக்கி இருக்கின்ற ஒரு தருணம், ஒரு நேரம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு தான், சகோதரர் தூக்கி கிணத்துல தூக்கி நாங்க போட்டோம், ஓநாய் சாப்பிட்டு விட்டதாக நாங்கள் சொன்னோம், அதெல்லாம் நாங்க செய்த தவறு, எங்களுக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொல்லும் பொழுது சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி, இனிமேல், சௌஃபங்கிற வார்த்தை அரபு இலக்கணத்துல இனிமேல்ங்கிற வார்த்தையை பொருளை கொடுக்கும். இனிமேல் என் இறைவனிடத்தில் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன். ஏன் இனிமேல்ங்கிற வார்த்தையை சொல்லணும்? ஏன் உடனடியாக பாவ மன்னிப்பு தேட வேண்டியதானே? அதுக்கு தப்சீர்ல என்ன எழுதுறாங்கன்னா, இனிமேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸஹர் நேரம் வரட்டும், அந்த நேரத்துல உங்களுக்காண்டி நான் என்ன செய்யறேன், பாவ மன்னிப்பு தேடுறேன். அப்ப ஸஹர் நேரம் என்பது ஒரு பொன்னான நேரம். தயவு செய்து வீட்டில் இருக்கிற உணவை சாப்பிட்டு நோன்பு வைத்தாலேயே நாம போதும். அதுக்காண்டி சாப்பாட்டுக்காக வேண்டி காலையிலே எழுந்து தொழுகையை தொழுகாமல், குரானை ஓதாமல், பாவ மன்னிப்புகள் தேடாமல், பிரார்த்தனைகள் செய்யாமல், சாப்பாடு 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 நம்ம அலைஞ்சா எதை தேடி போறோமோ அது கிடைச்சிரும். ஆனா முக்கியமான குறிக்கோள், முக்கியமான நோக்கம், அந்த நேரத்தினுடைய குறிக்கோள் இல்லாமல் போய்விடும். அதனால அந்த நேரத்தை நம்ம முழுமையா பயன்படுத்தணும். ஒரு மூணு நாள் எப்படியோ போயிடுச்சு, இனிமேலாவது மீதம் இருக்கின்ற நாட்களிலே எழுந்து தொழுக வேண்டும், குரானை ஓத வேண்டும், பாவ மன்னிப்புகள் தேட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். கடைசி நேரத்துல சஹரை நாம் சாப்பிட வேண்டும். எல்லாம் அல்ல இறைவன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.